Captain Vijayakanth திரைப்படத்திற்கு இசையமைத்த ஒரு திரைப்பட தயாரிப்பாளர். அந்த திரைப்படம் என்ன ஆனது, பாடல்கள் வெற்றி பெற்றனவா இல்லையா என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். 1990ஆம் ஆண்டு வெளிவந்த படம் புது பாடகன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நடிகை அமலா, சரத்குமார் ஆகியோர் நடித்திருந்தனர். நடிகர் சரத்குமார் அந்த நேரத்தில் நெகட்டிவ் கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். அதே போல இந்த திரைப்படத்திலும் அவர் நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் தான் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானுதான். அவரே இந்த திரைப்படத்தை தயாரித்து இப்படத்தை முதன் முதலாக இயக்கினார். தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு அதிகமாக பட விளம்பரத்திற்காக செலவு செய்யக்கூடியவர். புது பாடகன் என்ற இந்த திரைப்படத்திற்கு அந்த நேரத்தில் பிரம்மாண்டமாக இந்த திரைப்படத்திற்காக ஒரு மிகப்பெரிய அளவில் சென்னையில் கட் அவுட் வைத்திருந்தார். இது மிகப்பெரிய பிரம்மாண்ட கட் அவுட்டாக இருந்தது. இந்த திரைப்படத்திற்கு முதன் முதலில் வைக்கப்பட்ட பெயர் தெரு பாடகன் என்று வைத்திருந்தனர். பின்புதான் புது பாடகன் என மாற்றம் செய்யப்பட்டது. இந்த திரைப்படத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானுவே இந்த திரைப்படத்திற்கு இசையும் அமைத்திருந்தார். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் பெரிய வரவேற்பை பெறவில்லை. ஒரு பாடல் மட்டும் நன்றாக இருக்கும். அதாவது அதிகாலை நான் பாடும் பூபாலம் என்ற பாடல் மிக நன்றாக இருக்கும். மற்ற பாடல்கள் அனைத்தும் எதிர்பார்த்த வரவேற்பை பெறவில்லை. முதன் முதலாக இசையமைக்கிறோம் என்ற பெயரில் தயாரிப்பாளர் எஸ் தானு இந்த திரைப்படத்திற்காக அதிகமான பாடல்கள் போட்டதும் ஒரு பெரிய காரணம். இந்த திரைப்படத்தில் மொத்தம் 12 பாடல்கள் இடம்பெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.